கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன். சார் வணக்கம்.
வணக்கம்.
அண்ணா பல்கலைக்கழக அந்த பாலியல் பொறுக்கி gnanasekaran உக்கு வந்து ஆயுள் தண்டனை வழங்கியிருந்தாலும் பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இந்த சம்பவத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டே இருக்காங்க. முன்னாள் பாஜக தலைவராக இருக்கக்கூடிய annamalai அவர்கள் கூட யார் அந்த சார் போன்ற பல்வேறு கேள்விகள்லாம் முன் வச்சிருக்காரு. செல்போன் உரையாடல்லாம் இருக்குன்ற மாதிரியான சில முக்கிய கேள்விகளை கூட வைக்கிறாரு. edappadi Palaniswami எடுத்த அதே கருத்தை வந்து annamalai அவர்கள் எடுக்கின்ற அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
annamalai பீஸ் போன பல்பு. edappadi Palaniswami எப்பொழுது வேண்டுமானாலும் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் கைது செய்யப்படக்கூடிய ஆளாக இருக்கக்கூடிய ஒரு நபர். பொள்ளாச்சி பாலியல் படுகொலை வழக்கை காலதாமதமாக எஃப்ஐஆர் போட்டு காலதாமதமாக விசாரித்து பல வீடியோக்களை அழித்து அந்த வீடியோ இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகளை எடுத்து அதில் பொள்ளாச்சி ஜெயராமன் மகன் உட்பட பார் நாகராஜன் உட்பட அனைவரும் சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் விடுதலை செய்வதற்கு சிபிஐ கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா காலில் விழுந்து அதிமுக கூட்டணி ஆரம்பித்த edappadi Palaniswami யார் அந்த சார் என்ற கேள்வியை கேட்பதற்கு துப்பில்லை, வக்கும் இல்லை, வகையும் இல்லை. நீங்க இந்த வழக்கை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு நடுநிலைமையோடு நம்ம இந்த இதை ஆராய்ச்சி செய்யணும். அதாவது டிசம்பர் 24 2024 டிசம்பர் 23ஆம் தேதி இந்த வழக்கு சம்பந்தமாக கோட்டூர்புரம் காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்டிருக்கு. அந்த பகுதியைச் சேர்ந்த பிரியாணி கடை நடத்தி வந்த gnanasekaran டிசம்பர் 24ஆம் தேதி கைது செய்கிறார். துப்புக்கட்ட edappadi Palaniswami Pollachi வழக்கில் உடனே பதிவு செய்தியா? நான் இந்த டூப்ளிகேட் போலீஸு டூப்ளிகேட் annamalaiயை கேட்கிறேன், ஆட்டுப்புழுக்கு annamalaiயை. டிசம்பர் அதாவது அலைபேசியில் பதிவு செய்த காட்சியை வச்சு தான் புகார் சென்னை கோட்டுப்புறத்தில் கொடுக்குறாங்க. 23ஆம் தேதி புகார் கொடுக்குறாங்க, 24ஆம் தேதி கைது. அவனை உடனே கைது செய்து குண்டர் சட்டத்தில் அடைச்சு அவனை வந்து இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றணும்னு சொல்லி அதிமுக வழக்கறிஞர் வரலட்சுமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த அடிப்படையில் வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் புலன் விசாரணை மேற்கொள்ள ஐபிஎஸ் அதிகாரியான சினேகப்பிரியா, பிருந்தா, ஐமான் ஜமால் ஆகியோர் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழு அமைக்குது. இதெல்லாம் வந்து ஆட்டுப்புழு annamalai உண்மையிலே போலீஸ் வேலை பார்த்துருந்தாலும் தெரிய போகுது அவனுக்கு.
இந்த புலனாய்வு குழு அதிகாரிகள் கடந்த பிப்ரவரி 24ஆம் தேதி சைதாப்பேட்டை 9வது குற்றவியல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்கிறாங்க. தாக்கல் செஞ்ச உடனே விசாரணை சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு மார்ச் 7ஆம், எவ்வளவு துரிதமாக நடக்குது பாருங்க. மார்ச் 7ஆம் தேதி சென்னை மகளிர் நீதிமன்றத்துக்கு விசாரணை போயிருது. போனதுக்கு பின்னாடி ஏப்ரல் 23ஆம் தேதி முதல் சாட்சி விசாரணை நீதிபதி எம் ராஜலட்சுமி அவர் தலைமையில் நடக்குது. வழக்கறிஞர் சிறப்பு வழக்கறிஞராக எம்பி மேரி ஜெயந்தியும், கைதான gnanasekaranக்கு எந்த வழக்கறிஞர் ஆஜராகாதனால சட்டப்பணிகள் ஆணைக்குழு சார்பில் கோதண்டம் ஜெயபிரகாஷ் நாராயணன் ஆகியோர் ஆஜராகிறாங்க. நாள்தோறும் விசாரணை நடத்தப்பட்டு 29 பேர் சாட்சி அளித்து குற்றத்தை நிரூபிக்க 75 சாட்சி ஆவணங்களை கொடுத்து மே 27ஆம் தேதி நிறைவடைந்த நிலையில் விசாரணை 28ஆம் தேதி தீர்ப்பளிக்கணும்னு நீதிபதி அறிவித்தார். நீதிபதி ராஜலட்சுமி முன்பாக குற்றம் சாட்டப்பட்ட gnanasekaran பலத்த பாதுகாப்பு அறிவிக்கப்பட்டு அவர் மேல இந்த டூப்ளிகேட் போலீஸ் ஆட்டுப்புழுக்கு annamalai அரசியல் செய்வதற்கு வழியே இல்லாமல் இதை கையில் எடுக்கக்கூடிய மானங்கெட்ட edappadi பழனிசாமி, பொள்ளாச்சி ஜெயராமனையும் பார் நாகராஜனையும் ஊரறிய பாரறிய தப்பிக்க விட்ட கேடுகட்ட edappadi பழனிசாமியை கேட்கிறேன். எத்தனை பிரிவுகள் பாருங்க. அதாவது புதுசா போட்டக்கூடிய இந்த பிஎன்எஸ் சட்ட பிரிவுல 329 விருப்பத்துக்கு மாறாக அத்துமீறி நடத்தல், 126/2 சட்டவிரோதமாக தடுத்து நிறுத்தல், 87 வலுக்கட்டாயமாக கடத்தி சென்று ஆசை கிணங்க வைத்தல், 127/2 உடலில் காயத்தை ஏற்படுத்துதல், 75(1) 2 3 விருப்பத்துக்கு மாறாக பாலியல் வன்கொடுமை செய்தல், 76 கடுமையாக தாக்குதல், 64(1) பாலியல் ரீதியாக துன்புறுத்தல், 51(3) கொலை மிரட்டல் விடுத்தல், 29B பாலியல் வன்கொடுமை தொடர்பான ஆதாரங்களை அளித்தல். இந்த அடிப்படையில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இன்றைக்கு சிறையில் குற்றவாளி இருக்கா? நீங்க அப்ப இருந்து இப்ப நாங்க சொல்றோம், பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றவாளியை தப்பிக்க வச்சிருக்க, சாட்சியங்களை அழித்திருக்கிற, போலீஸை கையில வச்சுக்கிட்டு கிடைச்ச ஆதாரங்களை அழிச்சிருக்க, பொள்ளாச்சி ஜெயராம மகனை ஏன் விசாரணைக்கு அழைக்கலன்னு சொல்றான். இப்ப யார் அந்த சான்றதுக்கு edappadi பதில் சொல்லல. டூப்ளிகேட் போலீஸ் ஆட்டுப்புழுக்கு annamalai என்ன சொல்றான், இன்னைக்கு புதுசாவே அரசியல்ல ஜீரோ ஆக்கிட்டாங்க. அவன் வந்து பீஸ் போன பல்ப் ஆக்கிட்டாங்க பாஜகல. இப்ப தினசரி மீடியா நோய் பிடிச்சிக்கிடுச்சு அவனுக்கு. எப்படியாவது மீடியால தன் பெயர் வரணும், மீடியா நோய் அதுக்கு பேரு. அந்த நோயில் அலைகிறான். அப்ப நோயில் அலையும் போது அவன் ஏற்கனவே காசு வாங்கி சாப்பிட்டு பழகினவன், பிளாக் மெயில் பண்ணி.
அதாவது நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரிக்கிறோம்னா சில பேர் சொல்லுவாங்க, இவங்கெல்லாம் திமுகவில் பணம் வாங்கிட்டு பேசுவாங்க. எங்களுக்கு பணம் வாங்க வேண்டிய அவசியம், நாங்கள் கொள்கைக்காக பேசுறவேன், லட்சியத்துக்காக பேசுறவேன், கருத்தியலுக்காக, திராவிட கருத்தியலுக்காக, திராவிட கருத்தியலை தலை தூக்கி நிற்கக்கூடிய தளபதி ஸ்டாலின் ஆட்சிக்கு ஆபத்தென்றால் நாங்கள் நிமிர்ந்து நின்று தமிழகத்தில் போராடக்கூடிய சக்தியாக அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகம் நாங்கள் இருப்போம். அதுக்கு காரணம் திராவிட கருத்தியலை இன்றைக்கு ஸ்டாலின் தான் இந்தியாவிலே முன்னிறுத்துகிறார். அதுக்காக ஸ்டாலின் அமைச்சரவையில் சில பேர் மிரட்டி பணம் வாங்கிறது எனக்கு தெரியும். நான் அந்த அமைச்சர் பேர்லன்னு சொல்ல விரும்பல. திராவிட கருத்தியலுக்கு தான் நாங்கள் நிற்கிறோமே தவிர சில ஊழல் அமைச்சர்களாக நாங்கள் துணை போக மாட்டோம். ஆனால் அதை வாங்கியிருக்கேன் 1000 கோடி ரூபாய்க்கு மேல திமுக சில அமைச்சர்களை மிரட்டியே பணம் சம்பாதிச்சிருக்கேன். அதை நினைச்சுக்கிட்டு பழைய நினைப்பு பேராண்டின்ற மாதிரி கிளவி மஞ்சள் பூசினாலும் குமரியா இருக்கும்போது எப்படி இருக்க மாதிரி, அது மாதிரி இவன் பழைய நினைப்பு பேராண்டின்ற அடிப்படையில் எல்லா அமைச்சர்களும் ஊழல் அமைச்சர்களும் கிடையாது. சில பேரை மிரட்டி வாங்கியிருக்க, அது எங்களுக்கு தெரியும். நாங்க எதை பார்க்குறோம்னு சொன்னா அதை பார்க்கல, திராவிட கருத்தியலை, சங்கிகளை, இங்க இருக்கக்கூடிய சனாதனவாதிகளை, இந்தியாவிலே இன்னைக்கு வேற இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் திமுக தளபதி ஸ்டாலின், அதை பார்க்கிறோம். சில அமைச்சர்கள் ஊழலா இருக்கலாம், அவனுடைய பிளாக் மெயில் பண்ணிருக்க. அது மாதிரி இன்னைக்கு மா சுப்பிரமணியம் பேரை சொல்லியிருக்கிற மாசு மறுவாத தங்கம், பசும்பொன் தங்கம்னா பத்தரை மாத்து தங்கம் தான் சொல்லுவாங்க. 24 கேரட்டு மாசு அரசியல்ல. ஏன்னா நான் மதுரை மாவட்ட திமுக இளைஞர் செயலாளர் இருக்கும்போது 92ல் அவர் சென்னை ஒருங்கிணைந்த மாவட்ட இளைஞர் செயலாளர். எனக்கு நல்ல அறிமுகமானவர், இன்றைக்கு வரைக்கும் எளிமையானவர், நேர்மையானவர், நாணயமானவர், சென்னை மாநகரத்துடைய தந்தையாக இருந்தவர். அது மட்டும் இல்லை, அவர் இன்றைக்கு வாழுகின்ற வாழ்க்கையே இரண்டாவது பிறப்பு. ஒரு பெரிய விபத்துல அவர் உயிரே போய் உடலெல்லாம் நலிந்து, உடலில் இருக்கிற எலும்புகள்லாம் உடைந்து இன்றைக்கு ஒட்ட வைக்கப்பட்ட மனிதனாக நடமாடுகிறார். அவரை போய் சொல்ற இடம் மானங்கிட்ட உனக்கு எது, அவர் சிங்கிள் டீ கூட வாங்கி தர மாட்டார். ஏன்னு கேட்டா அவர் எதற்கும் பொது வாழ்க்கையில் தூய்மையான மனிதர் மா சுப்பிரமணியன். நீ அவரை போய் சொல்லி பிளாக் மெயில் பண்ணி ஏதாவது வாங்கலான்னு பார்க்குற, அதுக்கு தான் அவர் பேரை சொல்லியிருக்க. நான் என்ன கேட்குறேன், ஓ வாதப்படியே ஒத்துக்கிறப்பா, நீ ஒரு மானங்கெட்ட பையன், ஆட்டு புழுக்கு அண்ணாமலை நடைப்பயணம் போகும்போது இந்த மலை மாடுன்னு ஒருத்தர் இருக்கா தெரியுமாங்க அந்த கட்சியில, இப்படி அவனை ஆளை காணா.
அமர் பிரசாத் ரெட்டி.
இப்ப நயினார் நாகேந்திரன் வந்து அவர் ஒரு வேற செட்டப்பா கட்சியை கொண்டு போயிட்டாரு. ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை வெளியேறிட்டான். அதனால அது யார் தலைவராக இருக்கானோ அப்போ 10 பேர் துதிபாடுற வந்துருவான், அந்த வெளியே போயிடுவாங்க. இப்போ திமுக மாதிரி இப்போ திமுக 5 தலைமுறையா நான் திமுக இருந்தேன், நான் திமுக இருந்தேன், எங்கள் அப்பா பெரியார் கூட இருந்தார், எங்கள் தாத்தா அண்ணா கூட இருந்தார், எங்கள் மகன் எங்கே இருக்கேன்? திராவிட கருத்தில் இருப்பேன். நீங்க பாஜக கட்சிக்கு அப்படி வரலாறு இருக்கா? நயினார் நாகேந்திரன் வந்துட்டாருன்னா சொந்தக்காரன் 10 பேர் நயினார் வாழ்கன்னுவான். இப்போ ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை வாழ்கன்னு ஆளை காணா.
இதுதான் அந்த கட்சி. அது கட்சியே இல்லை, அது ஒரு முனியாண்டி விலாஸ் ஹோட்டல் மாதிரி.
இன்றைக்கு கூட அவரோட பிறந்த நாள், இன்றைக்கு அ.மலை அவர்களுடைய பிறந்த நாள்.
அது அது என்ன வாழ்கட்டு வளமுடன் இருக்கட்டும், ஆனால் பொய்யும் பித்தலாட்டமாக இருக்கு, வாழக்கூடாது. வாழ்க வளமுடன், நல்ல மனுஷன் வாழணும். ஆனால் பொய் பித்தலாட்டத்திலே ஒரு கட்சி, இந்த கட்சி அஞ்சப்பூர் ஹோட்டலில் கூட ஊருக்கு அஞ்சப்பூர் ஹோட்டல் 5 ஹோட்டல் இருக்கு, அது கூட இல்லை அந்த கட்சியில. அதுக்கு தலைவனாக இருந்து மிரட்டி 1000 கோடி சம்பாதிச்சு. அப்போ வாழ்கப்பா பல்லாண்டு, நீ உன்னை மாதிரி ஆள் தான் வாழணும். டூப்ளிகேட் பையன் உனக்கும் கொடுத்துருக்கேன் பாரு, பிளாக் மெயில் பண்ணி பணம். அவன் எப்படி ஆளுன்னு பாருங்க. இந்த திராவிட கருத்தில அப்படியே ஆளு வந்துட்டான் கூடால. சில கோமாளி வருவாள், நாடகம் சீரியஸா போயிருக்கு வள்ளி திருமண நாடகத்துல, அதுல கோமாளி வர்ற மாதிரி சில பேர் இருக்கேன் திராவிட கருத்து இல்லையா. இருக்கட்டும், நான் என்ன சொல்றேன், ஓ வாதப்படி அதாவது காவல்துறை விசாரணையில அந்த அலைபேசியை gnanasekaran வைத்திருக்க அலைபேசியை எடுத்து பார்த்தா ஃபிளேட் மூடில் போட்டு வச்சிருக்கான். ஃபிளேட் மூடில் இருக்கும்போது யாருக்கும் ஃபோனு வராது, யாருக்கும் போகாது. இது அதுபோல் அந்த நேரத்தில் சைபர் கிரைம் எடுத்து இதெல்லாம் செக் பண்ணிட்டாங்க. சோதனை பண்ணி பார்த்தா இவன் சும்மா யாரோ ஒரு சாருக்கு பேசுகிற மாதிரி நடிச்சிருக்கான். அந்த பொண்ணு அதை ஒத்துக்கொண்டது, பாதிக்கப்பட்ட பெண் இதை ஒத்துக்கொண்டது. அவர் யாருக்கும் பேசல, ஆனா சார் சார்னு பேசி நடித்தார் அப்படின்னு அந்த பெண் சொல்லிடுச்சு. அப்புறம் உனக்கு அந்த யார் சார்னா நீ மாமாவில பாக்குறியா ஆட்டு புழுக்க, உனக்கு எப்படியா தெரியும்? பாதிக்கப்பட்ட பெண் சொல்லிட்டாங்க. காவல்துறை சிறப்பு புலனாய்வு குழு அதை எடுத்து ஆய்வு பண்ணிருச்சு. இப்போ பொள்ளாச்சி வழக்குல அதாவது அதுக்கு கிடைச்ச ஆயிரக்கணக்கான வீடியோக்கள், அண்ணா என்னை விட்டுருங்கண்ணா, பெல்ட்டை கழட்டி அடிக்காங்கண்ணா அப்படின்னு சொல்ற வீடியோ தான் கிடைச்சது. தவிர அதை விட கேவலமான வீடியோலாம் edappadi பழனிசாமி போலீஸ் அழிச்சிருச்சு. அது மாதிரி இங்க இல்லை. 23ஆம் தேதி புகார், 24ஆம் தேதி கைது செய்யப்படுகிறான். இந்தியாவிலே 5 மாதங்களில் வழக்கு, இந்த வழக்கை விசாரிச்சு தண்டிச்சிருக்கான். இப்போ வாதப்படி அந்த பாதிக்கப்பட்ட பெண் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவனும் வந்து போலீஸும் எடுத்து தடை அறிவியல் எடுத்து சைபர் கிரைம்ல பார்த்துட்டாங்க. அவன் யாருக்கும் பேசலை. இப்போ நீ ஒரு ரொம்ப ஒரு கதையை கொண்டு வர்ற, அப்ப மா சுப்பிரமணியத்துக்காக தான் பெண்ணான்ற மாதிரி கொண்டு வர, அதான விஷயம், அதான் கொண்டு வர அப்படின்னு சொன்னா மா சுப்பிரமணியம் பிளாக்ல வந்து பணம் கொடுப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் உனக்கு சிங்கிள் டீ கூட வாங்கி தர மாட்டார். ஏன்னா நேர்மையான மனுஷன் எங்களுக்கு தெரிஞ்ச அளவில். ஆனால் ஒரு விஷயத்தை இன்னொரு பேசு, உனக்கு நீ ஒரு பாஜக கட்சின்றது தமிழ்நாட்டில் இன்னும் எங்களுக்கு ஜென்மத்தில் நம்பிக்கை இல்லை. எத்தனை ஜென்மம் ஆனாலும் பாஜக தமிழ்நாட்டில் ஒரு ஊராட்சியில் கவுன்சிலரோட வர முடியாது அந்த கட்சி. அந்த கட்சிக்கு ஒரு தலைவனாக இருந்து உனக்கு இத்தனை பெண்கள் தேவைப்பட்டிருக்கு. காயத்ரி ரகுராம் பேட்டியில் கேடி ராகவனுடைய லீலை, உனக்கு இரவு பார்த்தீங்களா இந்த மலமாடு இந்த நடைப்பயணத்தில் உலகத்திலே வந்து பெண் தொண்டரை வச்சுக்கலாம், ஆனா இரவு பாதுகாப்புக்கு பெண் தொண்டரை வச்சவே நடைப்பயணத்தில் இந்த ஆட்டுப்புழுக்கு அ.மலை.
பொம்பளை அவ்வளோ புகார், பெண் புகார். உனக்கே அப்படின்னா இன்னைக்கு அமைச்சராக இருக்காரு, மேயராக இருந்தவர், இந்த ஒரு ரோட்டில் இருக்கிற பிளாட்டுக்கார பையன் அது மேலே ஏற்கனவே 30-40 கேஸ் இருக்கு, அவனை கூட்டு ஒரு பொம்பளை கூட்டுவான்னு சொல்லுவாரா? ஓ வா, என்ன it is இல்லை ஒரு லூசு ஃபூல் மாதிரி பேசுற. நீ படிச்சியா எருமாடு மேய்ச்சியா? எருமாடு மேய்க்கிற கூட ஒரு அறிவு இருந்தால் தான் அதை மேய்க்க முடியும். ஆட்டுப்புழுக்க என்ன கருத்தை சொல்ற? உன் கருத்து நியாயமான கருத்தா? ஒரு அமைச்சர் ரோட்ல பிரியாணி கடை வச்சிருக்கிற ஒரு ரவுடி பையில கூப்பிட்டு ஒரு பெண்ணை கூட்டுவான்னு வரா. அவர் நினைச்சா நீ ஓ வாதப்படி ஒத்துக்கிட்டா ஒரு மனிதன் இல்லை, தனிநபர் ஒழுக்கமானவர் மாசு. உடல்நிலை இன்றைக்கு பாதிக்கப்பட்டு தன்னுடைய சுய முயற்சியால் தன் உடல்நிலையை இன்றைக்கு பாதுகாத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதன். அவரை போய் நீ இப்படி சொன்னா என்ன அர்த்தம்? மக்கள் ஏற்றுக்குருவானா? உன் கருத்து ஏற்றுக்கொள்ள முடியுமா? பாஜக ஆட்சியில குஜராத் மாநிலத்துல பில்கிஸ் பானு வழக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நிறைய மாத கற்பனைய அந்த குழந்தை எடுத்து கொண்ட குலகார கூட்டம் இல்லையா? நீங்க இன்னைக்கு உங்க ஆட்சியில பூரா ஒழுக்கமா நடக்குதா? நான் கேட்கிறேன். ஆதாரப்பூர்வமா நீ பேசு. யார் அந்த சார் ஆதாரப்பூர்வமா சொல்லு. பாஜக ஆளும் உத்தரகாண்ட்ல கொடூரம், 12 மாணவிகளை பாலியல் வன்கொடுமை செய்த பேராசிரியர். இதை பேச முடியுமானாலும் உத்தரகாண்ட் ஆட்சி ஆளுது இல்ல பேசுறானா? அதே மாதிரி கடவுள் சக்தி பேசுறீங்கள பழனியில, பழனி முருகன் கோயிலில் உண்டியல் பணம் திருட்டு என்னாச்சு? இந்த இங்க மாநாடு நடத்த போறாங்களா முருகனுக்கு? கேட்டா உண்டியல் கலவன்று அதை கண்டுபிடிக்க முடியல. இதுக்கு பேசுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை இந்த அண்ணாமலைக்கு. கடவுள் சக்தி இவ்வளவுதான். கோயில் திருவிழாவில் அக்னி பகவானால் தீப்பிடித்த தேர், பக்தர் உயிரிழப்பு. இதுக்கு என்ன பதில் சொல்ற அண்ணாமலை? இதெல்லாம் வட மாநிலங்கள் நடக்குது, இதுக்கெல்லாம் பதில் இல்லை. நீங்க அதை விட பாஜக ஒழுக்கக்கேடு வட மாநிலம் ஒரு பக்கம் இருக்கட்டும். பள்ளி மாணவிக்கு பாலியல் தொந்தரவு கொடுத்த பாஜக நிர்வாகியை மாணவன் உறவினர் நிர்வாணமாக்கி சரமாரியாக தாக்கி படம் வெளியிட்டு இருக்காங்க. எங்க? ஜார்க்கண்ட்ல இல்ல, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை பாஜக நிர்வாகியை திருப்புவனத்துல, நம்ம சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்துல பொதுமக்கள் தர்மடி கொடுத்துருக்காங்க. ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலைக்கு ஒரு நாளைக்கு தர்மடி கிடைக்க போகுது. நீங்க பாருங்க, சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் வடகரையை சேர்ந்த ராஜ்குமார், இவர் திருப்புவனம் கிழக்கு ஒன்றிய பாஜக செயலாளர். சார் அண்ணாமலை சார், இதுக்கு என்ன பதில் சொல்றீங்க? தர்மடி வாங்கியிருக்கான் பாஜகவுடைய ஒன்றிய செயலாளர். இவர் ஒரு யூடியூபர் நடத்துறாரா இந்த ராஜ்குமார். அடுத்து 2 நாட்கள் முன்பாக தென்காசியை சேர்ந்த பாஜக பிரமுகர் நீலகண்டன், ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை இந்த சார் யாரு? நீலகண்டன், இதை பேசுப்பா. நீலகண்டன் தனது நண்பரின் 15 வயது மகளை துப்பாக்கி முனையில் பாலியல் வன்கொடுமை செஞ்சிருக்கான். துப்பாக்கி முனையில் என்ன பண்ணிருக்கான்? பாஜக காரன் நீலகண்டன் தென்காசியில இவங்களை நம்பி யாரும் நண்பருடைய மகளை நம்பிக்கை துரோகத்தின் மொத்த கூடாரம் சங்கியல் கூடாரம். அதான். அடுத்து திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் திருவள்ளூர் நகரை சேர்ந்த ஒரு எழில் இசை, பாஜக நகர இளைஞரணி தமிழிசை அம்மா எழில் இசை என்ன பண்ணிருக்காங்க பாருங்க, திருவண்ணாமலையில் இளைஞரணி. இதுக்கு தாண்டா பாஜக இளைஞரணி. இவர் இளைஞரணி துணைத் தலைவர். இவர் கராத்தே பயிற்சியும் பெற்றிருக்காராம். இவர் ஒரு மாதத்துக்கு முன் பயிற்சி அளித்த மாணவிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. சார், ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை விளக்கமாறு சார், இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க நீங்க? 2017ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீர் மாநிலம் கதுவா ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த 8 வயது ஆசிஃபா என்ற சிறுமியை கோயிலுக்குள் அடைத்து காவிகள் பல நாட்கள் கூட்டு பாலியல் செஞ்சாங்களே, மானங்கட்ட ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை வாய் திறந்திருப்பியா? பாஜகவுக்கு துதிபாடுற எட்டப்பன் edappadi பழனிசாமியை என்னைக்கா நீ வாய் திறந்திருப்பியா? அதுக்கு இந்த வழக்கை உன்னிப்பாக விசாரிச்ச பெண் அதிகாரி வேதம் பரி அவங்க ஒரு பேட்டியில சொல்றாங்க, கைது செய்யப்பட்டவர்கள் அனைவரும் பார்ப்பனர்கள். அந்த அம்மா கைது செய்யப்பட்ட புலன் விசாரணை அதிகாரி கைது செய்யப்பட்டவர்களை சிறையில் அடைத்த அந்த காவல்துறையின் பெண் அதிகாரி ஸ்வேதாம்பரி சர்மா அவங்க ஒரு பேட்டியில சொல்றாங்க, கைது செய்யப்பட்ட அனைவரும் பார்ப்பனர்கள். நான் டோக்ரா உத்தரகாண்ட் மலை பிரதேசத்தில் வாழும் பார்ப்பன பிரிவை சேர்ந்தவர்கள். அவங்களும் பார்ப்பன சர்மா. இதனால் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் சிலர் என்னிடம் வந்து, நீங்கள் பார்ப்பனர்கள் மீது நடவடிக்கை எடுத்தது தவறு, பார்ப்பனர்கள் மீது நடவடிக்கை எடுத்தால் பாவம் பிடிக்கும் என்று தெரியாதா, நீங்கள் பார்ப்பன குலத்திற்கு இழுக்கு என்று கூறிவிட்டு சென்றனர். ஒரு வகையில் எனது அலுவலகத்திற்கு வந்து என்னை மிரட்டியும் பார்த்தனர். முதலில் மனிதராக இருப்போம், பின்னர் பார்ப்பனரா சத்தியரா இந்துவா இஸ்லாமியர் பற்றி யோசிப்போம் பதில் சொல்லியிருக்காங்க. மானங்கட்ட அண்ணாமலை இதெல்லாம் உனக்கு தெரியுமா? யார் அந்த சார் பிளாக் மெயில் பண்ணி மாசுக்கிட்ட பணம் வாங்கலான்னு பாக்குற திருட்டுப்பலை. ஆக்ரா கோயில்ல 5 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை தொடர்பாக பேசிய மாநில மகளிர், அங்க மகளிர் ஆணையம் எப்படி இருக்கு பாருங்க. ஆக்ரா மாநிலத்தில் 5 வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டான். அந்த மாநில மகளிர் ஆணையத்துடைய தலைவி பவிதா சவுகான் கோவில் நடந்த இந்த கொடுமை தொடர்பாக பேசும்போது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படவில்லை என்று தெரிய வருகிறது. இருப்பினும் விசாரணை செய்து கொண்டிருக்கின்றனர். மேலும் பாதிக்கப்பட்ட சிறுமியின் பெற்றோர் சமரசமாக சென்று விட்டனர். இதான கேவலப்பட்ட பாஜக பாலியல் கட்சி. பாஜகவா பாலியல் கட்சி. தமிழ்நாட்டில் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை கட்சி நடந்தது பாலியல் கட்சி தானே, பாஜக கட்சி நடத்தின. அது மாதிரி நம்ம காஞ்சிபுரத்தில் காஞ்சி காமகோடி பீடாதிபதி அவாள் பெரியவாள் இருக்காரு பாருங்க. அந்த ஊர்ல காஞ்சிபுரத்து பக்கத்துல மச்சேஸ்வரன் கோயில்ல 2009ஆம் ஆண்டு என்ன நடந்துச்சு? தேவநாதன் அர்ச்சக பார்ப்பனை. பெண்கள்லாம் கவனமா இருங்க, பாஜக காரன்ட்ட காவி துண்டு போட்டு பட்டையும் கொட்டையும் போட்டு எவன் வந்தாலும் பெண்கள் தூரமா நின்றுக்கிறங்க, எட்டி பார்க்காதீங்க, மோசமானவன். நண்பருடைய 12 வயது மகளை துப்பாக்கி முனையில கற்பழிக்கிறவங்க பாஜக காரன். இங்க பாருங்க, ஒரு அர்ச்சகன் தேவநாதன், இவன் கோயில்ல கருவறையில பல பெண்கள் கருவறையை கண்டு நம்மளை பூரா மிரட்டுவான். அதான் நாங்க கடவுள்ன்றது. கடவுள் தான் அவனை கண்ணை கெடுத்துருக்கணும்ல, தேவநாதனை கொன்றுக்கணும்ல கடவுள். அந்த கடவுள் அவனுக்கு கடவுள்னு தெரியும் பாப்பானுக்கு. அதனாலதான் கருவறைக்குள் புனிதமாக நம்மளையெல்லாம் சொல்லப்படக்கூடிய ஏமாற்றக்கூடிய கருவறைக்குள்ள இந்த தேவநாதன் பார்ப்பான் பல பெண்களும் தகாத முறை நடந்து கொண்டான். அந்த அயோக்கியத்தனத்தை கைபேசியில் படம் பிடித்து வைத்துக் கொண்டு அந்த படங்களை அடிக்கடி காட்டி மீண்டும் மீண்டும் அந்த பெண்களிடத்தில் உறவு கொண்டது நினைவிருக்கிறதா மக்களுக்கு? இது ஒண்ணு. அதே போல ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், நம்ம ஆண்டாள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில்ல பத்ரிநாத் என்ற அர்ச்சக பாப்பான் பெண்களோட வன்புணர்வு செய்தும் அம்பலத்துக்கு வந்திருக்கு. இதுக்கெல்லாம் ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலையுடைய பதில் என்ன? எனக்காவது பேசிருக்கியா? வாய் திறந்திருக்கியா? நாங்க தான் பேசணும், நாங்க தான் இது சம்பந்தமா பேசியிருக்கோம். நீ என்னைக்காவது பேசிருக்கியா? பெண்களுக்காக எனக்காக குரல் கொடுத்துருக்கியா? இது ஊரா பாப்பா பண்ற வேலை, இது யாரும் இல்லை. அதே மாதிரி பாருங்க, கர்நாடக மாநிலம் பெல்கா மாவட்டத்தில் ராய்பாக் தாலுகாவுக்கு உட்பட்ட மேகாலி கிராமத்தில் ராமன் கோயில். பெண்கள்லாம் கவனமா இருங்க. இவன் எதுக்கு ராமர் கோயில் கட்டினான், எதுக்கு கோயிலுக்கு வான்றான், எதுக்கு அமாவாசை அன்னைக்கு வா இருட்டில் வான்றான், புரிஞ்சுக்கிறங்க. நாங்கள் இவ்வளோதான் விழிப்புணர்ச்சி சொல்ல முடியும். இது பூரா ஆதாரபூர்வமான செய்தி. ஆட்டுப்புழுக்கு அண்ணாமலை edappadi பழனிசாமியும் இந்தியாவிலேயே துரிதமாக நடத்தி திராவிட மாடல் முதலமைச்சர் நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவருடைய காவல்துறை சிறப்பாக 5 மாதத்தில் குற்றவாளியை தண்டித்து சிறை நடத்தக்கூடிய இந்த திராவிட மாடல் அரசை பாராட்டாம இவ்வளவு கேவலம். நான் சொல்றது குறிப்பிட்டு தான் சொல்றேன். உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான் எங்கேயும் பெண்கள் நடமாட முடியாது.
கேவலமான ஒரு கட்சி நடத்துறான். பாலியல் கட்சி, எம்எல்ஏ, எம்பி, மத்திய அமைச்சர் அவ்வளவு பேரும் பாலியல் குற்றவாளி. அதுல ஆட்டுப்புழுக்கு annamalai உட்பட. நீங்களாம் பேசலாமாடா? யார் அந்த சார்? மானங்கட்ட நாய்களா? பாருங்க, கர்நாடக மாநிலம் பெல்கா மாவட்டத்தில் ராய்பாக் தாலுகா உட்பட மேகாலி கிராமத்தில் ராமன் கோவில் பூசாரிப்பாக லோகேஸ்வர மகராஜ் இவர் 17 வயது சிறுமி ஒருவர் வீட்டில் கொண்டு சென்று இறக்கி விடுகிறேன், லிப்ட் வா, லிப்ட்லாம் கேட்டு சாமியார் பின்னாடி போயிடாதீங்க, பூணல் போட்டிருப்பான். யார் அந்த சார் கேட்கிறான் பாரு. யார் அந்த சார் தெரியுமா? பூணல் போட்டவன், காவி துண்டு போட்டவன், பாஜக காரன், RSS காரன், இந்து முன்னணிக்காரன், இந்து மக்கள் கட்சிக்காரன். பெண்கள் கவனமா இருங்க, லிப்ட் கூட போயிடாதீங்க. என்ன பண்ணிருக்கான் பாருங்க, ராமன் கோவில் பூசாரி இவன் 17 வயது சிறுமி ஒரு வீட்டில் கொண்டு இறக்கி வரேன்னு சொல்லிட்டு அவரை காரில் அழைத்து கொண்டு ராய்ச்சூரில் விடுதிக்கு சென்று அவரை பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். தொடர்ந்து பாகல்கோட்டில் உள்ள விடுதிக்கு கொண்டு சென்று மற்றொரு முறை அவரை பெண் வன்கொடுமை செய்திருக்கிறார். பின்பு பெலகாவியில் பேருந்து நிலையத்தொன்றில் ரோட்டில் இறக்கி விட்டு போயிட்டான். இவன் தான் பாஜக, இவன் தான் சார், இவன் தான் நாட்டை கெடுக்கிற மோர், இவன் தான் காமநிலை நடத்துறவன். இவனுக்கு சொந்தக்காரன் தான் ஆட்டுப்புழுக்கு annamalai பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லாதவன்.
நன்றி சார்.
நன்றி.